மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன், ராஸ் தமிழ் மாத பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி மற்றும் அமானுஷ்யங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். இந்த விஸ்வாச வருஷம் சக்தி வாய்ந்த மூன்று பயிற்சிகள் நடைபெறுகிறது. குறிப்பா இந்த குரு பெயர்ச்சி கடந்த பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று இப்போ நம்ம சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். இப்போ நம்ம மேஷ ராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் ஜென்ம ராசியிலேயே சூரியன், நாலுல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால தேவையில்லாத அலைச்சல்கள்லாம் உண்டாகும். முன்கோபத்தை குறைச்சு கொள்வது நல்லது. சுக்க கலத்திரகாரகன் சுக்கிரன் பன்னிரெண்டில் இருக்கிறதுனால பண விஷயத்துல சிக்கனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துல சுபகாரியங்கள்லாம் கைகூடி வரும். அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்துல அனுகூலமான பலன்கள்லாம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை ஈடுபடுத்தாம இருக்கிறது நல்லது. உடல் நலனிலும் உணவு விஷயத்திலும் கொஞ்சம் கவனமா இருங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் தங்களுடைய வேலையில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். தொழில் வியாபாரத்துல கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது, வேலையாட்களை அனுசரித்து செல்வது நல்லது. நீண்ட காலமாக தேங்கி கிடந்த வேலையை மீண்டும் தொடங்கலாம். கடின உழைப்புக்கான பலன்களை அடைவீர்கள். இந்த காலகட்டத்துல தங்களின் வியாபாரத்துல பெரும் லாபத்தை அடைவீர்கள். அது மட்டும் இல்லைங்க, பல புதிய வாய்ப்புகளையும் பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவார்கள். செல்வம் சேமிக்கிறதுல வெற்றி பெறுவார்கள். அவர்களுடைய வேலையில சிறப்பான மாற்றங்களை எல்லாம் அனுபவிப்பார்கள்.
வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலையில் செல்வார்கள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பெண்களிடம் பழகும் போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும். வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ், அவமானங்கள் எல்லாம் வரும். எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியம். குருவின் அருளால அதிர்ஷ்டத்துக்கு குறைய இருக்காது. பயணங்கள் மூலம் கிடைக்கும் லாபங்களும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்பையும் அள்ளி வழங்குவார் குரு பகவான். முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் பெற முடியும். வாழ்க்கையில மகிழ்ச்சி பொங்கும். தொழில் ரீதியா சிறப்பா இருக்கும். அலுவலகத்துல தொழில் வளர்ச்சி மேலோங்கும். பல வாய்ப்புகள் கிடைக்கிறதுனால தங்களோட வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும். கோபத்துல எந்த முடிவும் எடுக்காம இருந்தாலே ஆரோக்கியம் மாற்றம் நன்றாக இருக்கும். புதிய வேலைகளுக்கான வாய்ப்புகள் வரும். செலவுகளில் சற்று கூடுதல் கவனமாக இருங்கள். தொடங்கிய வேலைகளை அறகுறையாக விடாமல் முடிக்க கவனம் செலுத்த வேண்டும். ஆத்திரம் அதிகரிக்கும். ஆத்திரம் கோபம் அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு பகவான் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று மூணாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். இந்த மூன்றாம் இடம் சகாயஸ்தானமாக எல்லா வழிகளிலும் முன்னேற்றம் கிடைக்கும். ஏழரை சனியோட ஆதிக்கம் வந்தாலும் அது நன்மை பயக்கும் விதத்துல குருவோட சஞ்சாரம் கை கொடுக்கும். ராசிக்கு ஒன்பது பன்னெண்டு ஆகிய இடத்துக்கு அதிபதி குரு. குரு மூணாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது சகாயஸ்தானம் பலப்படும். மருத்துவ செலவுகளால் மனக்கலக்கம் ஏற்படும். கவலைப்பட வேண்டாம். ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல குரு பார்வை பதிகிறதுனால அந்த இடங்கள்லாம் பலமடைகிறது. குருவின் பார்வை ஏழாம் இடத்தில் பதிவினால சப்தமஸ்தானம் பலம் பெறுகின்றது. திருமணம் கைகூடும். இல்லறம் நல்லறமாக அமைய குரு பிரகஸ்பதியை வழிபடுவது நல்லது. குரு பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் தந்தை வழி உறவு நெருக்கம் அதிகரிக்கும். குரு பார்வை பதினோராம் இடத்தை பார்ப்பதால் பொருளாதாரத்தில் உச்சநிலையை அடைவீர்கள். எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து பனிரெண்டு எள் தீபம் ஏற்றி, அது மட்டும் இல்லாமல்ல குரு பிரகஸ்பதியை கொண்டைக்கடலை மாலை சார்த்தியும் மஞ்சள் வஸ்திரம் அணிந்தும் அவரை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய அவமானங்கள்லாம் படிப்படியாக குறைந்து குருவோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.